நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத பலாபலன்கள் மேசம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய முதல் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேச ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரகிளிங் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது கடந்த காலங்கள்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனைகள், அதே போல் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது தேவைப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆமாம், குரு அப்படிங்கிறவர் ஒரு பலமாக இல்லை, குருவோட பார்வை அப்படிங்கிறதும் பலமானதாக இல்லை. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிரமத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தான் நம்ம மே மேசராசி அன்பர்கள். இப்போ மேசராசியை பொறுத்த வகையில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அக்டோபர் மாதத்தில் ஒரு நல்ல கிரக நிலை ஏற்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தும் வகையில் ரொம்ப அற்புதமாக ஆறாம் இடத்துல புத ஆதித்ய யோகம், ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. சனி பகவான் வழக்கம் போல பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு பாதிப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களுக்கு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயமாக உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னா, உங்களுடைய ராசிநாதன் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்து சேர்க்கிறார். எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஆமாம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்போ தைரியம் துணிச்சலை பொறுத்த வகையில் உங்களுக்குன்னு அபரிமிதமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் உங்களுக்கு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல ஏற்பட்டிருக்கிறதுனால உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இலகுவாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உருவாகிருக்குது. குரு வேறு அதிசாரம் பெற்று உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல வந்து உச்சபலம் பெற்று ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஏழரை சனி பாதிப்பு உங்களுக்கு குறையுது, அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது குறையுது, தேவையில்லாத அவமானங்கள் குறையுது, ஆமாம், வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது குறையுது. எல்லாமே ஒரு பயனுள்ள வகையில் நடக்கக்கூடிய மாற்றம் தான் அந்த மாற்றம். அக்டோபர் மாதம் நான்கு கிரகங்களின் மாற்றம் நான்கு விதமாக நன்மைகளை செய்ய இருக்குது உங்கள் ராசிக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன லக்கணத்தில் பிறந்தீங்க, என்ன ரா அதே போல் என்ன நட்சத்திரம், இப்போ என்ன தசாபுத்தி போகுது, உங்களுடைய தசாபுத்தி அமைப்பை பொறுத்து தான் இப்போ இருக்க சூழ்நிலையை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்க முடியும். இவ்வளவு நாளாக இருந்த மாற்றத்திற்கும் இப்போ இருக்க மாற்றத்திற்கும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் சுபகிரகங்களின் மாற்றங்களாக இருக்குது. சுக்கிரன், புதன் அப்படின்னு சொல்லி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகிரகங்களின் மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருது. வண்டி, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குற விஷயங்களில் முயற்சி எடுக்கிறவங்க வாங்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. இடம், வீடு, பூமி வாங்கணும் அப்படின்னாலும் நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே போல் இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் சார்ந்த விஷயங்களை விரும்பக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் மாற்றத்தை செஞ்சுக்கலாம். ஒரு நல்ல அற்புதமான சூழ்நிலை உருவாயிருக்கு. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி செய்கிறவங்க வரன் தேடி வரக்கூடிய, வரன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு, நல்ல சூழ்நிலை உருவாயிருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதேனும் இருக்குதா அப்படின்னு பார்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது வேலை தொழில் அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு இருக்குது. அது சார்ந்த முயற்சிகளில் தான் உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்பு, நல்ல வருமானம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த வகையில் அமையக்கூடிய நல்ல மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. மனசு அப்பப்போ சின்ன சின்ன குழப்பத்துக்கு ஆட்படும். இப்போ கூட ஃபினான்சியலாக ஒரு ஒரு குழப்பம் இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவி சார்ந்து ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். இந்த குழப்பமெல்லாம் தீ பார்த்தீங்கன்னா தீரக்கூடிய வகையில் தான் இந்த அதிசார குருப்பயிற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு பலனளிக்குது. அப்போ அற்புதமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த அக்டோபர் மாதம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான வேலை, தொழில், வருமானம் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஆமாம், மேரேஜ் லைஃப் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு யோகம் எப்படி இருக்குது, படிப்பு கல்விகள் எப்படி இருக்கும், புது தொழில் ஸ்டார்ட் பண்ணால் எப்படி இருக்கும், ஆமாம், இருக்கிற வேலையில் அடுத்து ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பல்வேறு விஷயமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை தனிமைப்பட்ட முறையில், அதாவது பர்சனல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் முழுமையாக உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எந்தெந்த காலகட்டம் உகந்ததாக இருக்குது, என்ன விதமான பரிகாரங்கள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிறது முழு கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.